அன்பான இனிய உறவுகளுக்கு என்ன பண்ணுறது, விசாரித்த இடம் பூரா சொல்லிடுறாங்க. பொண்ணு வீடு சரியில்லை, பொண்ணு சரியில்லை அப்படின்ட்டு சோழனுக்கும் பாண்டியனுக்கும் அப்படியே ஒரு மாதிரி ஆகுது. என்னன்னே இப்படி ஆயிடுச்சு என்ன அப்படிங்கல, சரி விடு வா அப்படின்னு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா கார்த்திகா அவங்க அம்மா அப்பாவை கூட்டியாந்து காமிக்குது. இந்த மாதிரி நிச்சயத்துக்கு போகிறக்கா சொன்னா அதனால வந்தோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் அண்ணன் தம்பிக்கல என்னடா டேய் இன்னைக்காவது ஒழுங்கா சரக்கடிக்காமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு போனது உண்மையில எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. அதாவது சேரனோட பெரியப்பா பேசுனது அவங்க அத்தையுமே கொஞ்சம் அடங்கி போகிறாங்க. இங்கே பாரு புடவையெல்லாம் எடுத்துட்டீங்களா, குடும்பத்தை பற்றி விசாரிச்சிங்களா அப்படி இப்படின்ட்டு போகிறாங்க. சாயந்தரம் நாங்களும் வர்றோம் கூட்டிகிட்டு போங்க அப்படின்ட்டு போயிடுறாங்க. ஆனால் எனக்கு நல்லா புரியுதுங்க, விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போகிறதில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலே நம்ம சேரன் கார்த்திகா விட்டு கொடுத்ததுனால தாங்க இன்னைக்கு அண்ணனும் தங்கச்சியும் அன்பா இவ்வளோ தூரம் வந்து அடங்கி போயிருக்காங்கன்னா அது கரெக்டு தானங்க. உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனாலும் விரும்பின பொண்ணை விட்டு கொடுத்துட்டாரு. ரொம்ப டீப்பாக லவ் பண்ணலை, அந்த பொண்ணு தான் மாமா மாமான்னு உயிராக இருந்துச்சு. அடுத்து பார்த்தா என்ன நடக்குது இங்கே, ஒரே கூத்து தாங்க. எல்லாம் கிளம்பிட்டு கிளம்புறாங்க. சாயந்தரமும் ஆயிடுது. வேனை கூட்டியாந்து நிப்பாட்டி வச்சிடுறாங்க. வண்டி வந்துடுது, எல்லாரும் ஏறுறாங்க. ஏறுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ம் இங்கே உட்காராத, நீ அங்கே உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனுக்கும் தம்பிக்கும் ஒரு போராட்டம் தாங்க. அதாவது நடேசனுக்கும் அவங்க அண்ணனுக்கும் நல்லா ஜாலியாக ஃபன்னாக தான் போகுது. அங்கே போய் பார்த்தா அந்த பொண்ணு அலங்காரமே இல்லாமல் இருக்குது. கடைசியாக பார்த்தா என் புள்ள வந்து மருமையை வந்து கூப்பிட்டாரு, நாங்கள் அவங்களோட வாழலாம்னு விருப்பப்பட்டுட்டோம், அதனால எங்களை மன்னிச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. செம்ம காண்டாகிறாங்க. சோழன் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கத்துறாரு. ஏங்க என்னங்க நினச்சிட்டு இருக்கீங்க, ஆ என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கத்துறாங்க. இல்லை புரோக்கர் சொல்லலையா அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லலையான்னு சொல்லிக்கிட்டு என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, ஆ நாங்கள் எவ்வளோ செலவு பண்ணி வந்திருக்கோம் அப்படி இப்படின்னு கத்துறாங்க. இல்லைங்க மன்னிச்சுக்கோங்க, நீங்கள் எதுவும் தப்பாக நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிடுறாங்க. அதாவது ஒன்றும் சொல்ல முடியலை, வேறு வழியே இல்லை. அப்புறம் எல்லாரும் திரும்புகிறாங்க. ஏண்டா நல்ல இடத்துல பொண்ணு பார்த்துருக்கிய அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியோட அம்மாவும் மாமாவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே திட்டுறாங்க தான். வேறு வழி இல்லை. சேரன் வந்துட்டு வாங்கத்த, இதுக்கு மேலே என்னத்தை பேசுறது, அதான் அந்த பொண்ணு புருஷனோட வாழ்கிறேன்னு சொல்லிச்சே அப்படிங்கிறாங்க. ஆனால் நிலாவுக்கும் சோழனுக்கும் ரொம்ப சந்தோஷம். அப்பாடா இந்த கல்யாணம் நின்ன வரைக்கும், நிச்சயம் நின்ன வரைக்கும் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வராங்க. அதுலேயும் இங்கிட்டு வந்துட்டு சோழன் சிரிக்கிறாரு சிரிக்கிறாரு, அந்த சிரி சிரிக்கிறாரு. என்னாச்சு என்ன ஏன் சிரிக்கிற அப்படின்னு கேட்டுக்கிட்டு பின்னாடியே வராங்க பல்லவன். ஏன் என்னண்ணே எதுக்குண்ணே சிரிக்கிற அப்படின்னு கேட்க, டே இந்த கல்யாணம் நின்றுச்சுடா எனக்கு சந்தோஷம். என்ன அப்படிங்கல நிலா நீங்கள் சொல்லுங்க, எனக்கும் சந்தோஷம் இந்த கல்யாணம் நின்னதுல, ஐயோ ஐயோ அப்படின்னு அந்த அந்த வேனுக்கு அங்கிட்டு போய் நின்றுட்டு ரெண்டு பேரும் அவ்வளோ சிரி சிரிக்கிறாங்க. நிலா இந்த கல்யாணம் நின்றுச்சு. பாண்டியனும் அதே மாதிரி கக்கன்னு சிரிக்கிறாங்க. அப்படியே சிரிச்ச சிரிப்பில் நிலாவும் சோழனும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவ்வளோ ஆர்வத்தில் சிரிக்கிறாங்க. என்னடா நடக்குதுங்க அப்படின்னு கேட்க அப்போ தான் பல்லவன்ட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு உனக்கு எதுவும் தெரியாது, அந்த பொண்ணு சரியே இல்லையாடா, அந்த குடும்பமே சரியில்லையா. ஐயோயோ அப்படியா அப்படின்னு சொல்லி விசாரிச்சது எல்லாத்தையும் சொல்கிறாங்க.
பல்லவன் அதை கேட்டு ரொம்பவே ஆச்சரியப்பட்டு போறாரு. இப்படி இல்லாமல் ஒரு குடும்பம் இருக்கும் அப்படின்னுட்டு, நல்ல வேளை இந்த கல்யாணம் தன்னாலே நின்று போச்சு அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. சேரன் வந்து என்னப்பா ஏன் இந்த மாதிரி இப்போ இப்படிலாம் சிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, இந்த கல்யாணம் நிச்சயம் நின்று போச்சுன்னு நீ வருத்தப்படாதானே அப்படின்னு சோழன் உண்மையை சொல்ல போற. நிலா என்ன பண்ணுறாங்க, அதெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க அப்படிங்கிறாங்க. அட சும்மா இருங்க நிலா, சொன்னாத்தேன் அண்ணன் ஃபீலிங்லேருந்து வெளியில் வருவார் அப்படின்னு சொல்ல, அண்ணெல்லாம் ஒன்றும் நினைக்காது, எல்லாத்தையும் டேக் it ஈஸியாக எடுத்துக்கிறோம். ஆமாம் ஆமாம், வீட்டுக்கு விரும்பி விரும்பி வந்த பொண்ணே வேணான்னு சொன்ன ஆள் தானே என் அண்ணன், சொல்லிவிட்டு நல்லா ஜாலியாக தானே இருக்காரு, அதனால நீங்கள் சொல்கிறது சரிதான் நிலா. ஐயோ என்ன சோழா இப்படிலாம ஒருத்தவங்கள குத்தி குத்தி காமிக்கிறது அப்படிங்கிறாங்க. அப்புறம் என்ன நிலா, அப்படி சொன்னாலும் வேணாங்கிறீங்க, இப்படி சொன்னாலும் வேணாங்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னடா நடக்குது அப்படின்னு சேரன் கேட்க, அதுக்கப்புறம் பாண்டியனும் சோழனும் விசாரிச்சதை பூரா சொல்கிறாங்க. அப்படியாடா, என்ன நொப்படியாடா, ஏன்னா நீ வேற இங்கே பாருண்ணே அப்படின்னு பாண்டியன் கத்துறாரு. என் கல்யாணம் இப்போ நடக்கணும் அவசியமா, பார்த்துக்கலானே அப்படிங்கிறாங்க. இல்லடா அது வந்து அப்படிங்கல, அண்ணே வானே நீ அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில ஏறுறாங்க. அந்த சமயம் கரெக்டாக வானதி ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்குது. இவளுக்கு வேற வேற வேலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிகிட்டே இருக்காரு. இங்கே பாரு, நீ இப்போ ஃபோன் எடுக்கிறியா இல்லையா அப்படின்னு சொல்லி மெசேஜ் போடுறாங்க. நீ இப்போ ஃபோன் எடுக்கலை, நான் அப்புறம் என்ன முடிவெடுப்பேன்னு எனக்கே தெரியாது, அப்போ நீ என்னை மறந்துடணும் அப்படிங்கிறாங்க. ஏய் நான் மறந்துட்டேன்னு வச்சுக்கடி போடி அப்படின்னு சொல்லி மெசேஜ் போட்டுறாரு. அப்படியே அழுகுறாங்க. அவங்க அண்ணன் எல்லாத்தையும் கேட்டுட்டு, என்ன உன் ஆளு கை விட்டுட்டானா, நான் தான் சொன்னனே அவன்லாம் நம்பாத, அவன்லாம் ஒரு மூஞ்சின்ட்டு அப்படிங்கல பேசாம நிக்குது. ஆஹா இந்நேரம் பல் பல்லு பல்லுன்னு விழுவாளே, எந்திரிச்சுக்கிட்டு குதிப்பா த கத்துவா, ஆனா பேசாம இருக்கிறா அவ ஆளை பத்தி சொல்றதுக்கு திட்டுறதுக்கு அப்படின்ட்டு இதான் சாக்கு, டக்குன்னு கல்யாணத்தை முடிக்கணுன்ட்டு அம்மா அம்மா அப்பா அப்படின்னு வாங்க வாங்கன்னு கூட்டிக்கிட்டு வேகமா ரூமுக்குள்ள போயிட்டு, இங்க பாருடி வானதி, அவன் வேணாண்டி, அவன் சும்மாடி, அந்த குடும்பமே சரியில்லை, நீ நான் தானே வழியக்க வழியக்க பேசி போய் போய் பேசுற, அவன் என்னைக்காவது உன்கிட்ட பேசியிருக்கானா அப்படி இப்படின்னு மண்டையை கழுவுறாங்க. இப்போ கூட பாரு, இன்னொரு வாட்டி நீ அடி, அவன் ஃபோனை எடுத்துட்டானா நீ ஓகே, அவன் எடுக்கலைன்னா நாங்கள் சொல்கிறத கேளுங்கடி அப்படிங்கிறாங்க. உடனே சரின்னு சொல்லிட்டு மறுபடியும் அடிக்கிறாங்க. நீ அடிக்க மாட்ட நான் அடிக்கிறேன் அப்படின்னு வானதி விட்டு ஃபோனை வாங்கி ஃபோன் அடிக்கிறாரு. பார்த்தா பாண்டியன் எடுக்கவே இல்லைங்க. எல்லாரோடையும் பேசிக்கிட்டு அப்பா நிம்மதி அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு ஜாலியாக வர்றாங்களா, அதில் ஃபோன் எடுக்காம விட்டுறாரு. பார்த்தோன்னே பார்த்தா எடுக்கவே இல்லையா, இதுங்க எல்லாரும் போதுமா போதுமா அப்படிங்குதுங்க. அதுக்கப்புறம் வானதி சொல்லுடி அப்படின்னு சொல்ல, உங்கள் இஷ்டம் அப்படின்றது அந்த புள்ள. ஆமாங்க, அந்த பிள்ளை எவ்வளோ தாங்க கெஞ்சிக்கிட்டே கிடக்க முடியும், இன்னைக்குன்னு இல்லை நாளைக்கு இதே மாதிரி தான் குடும்பம் குடும்பம்னு போயிடுவாரா, இல்லை நாளைக்கு இதே மாதிரி இந்த பிள்ளை அழப்புமா, ஒன்றும் புரியலை. இப்போ பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு உடனே கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறாங்க. போய் டக்குன்னு அவன் ஃப்ரெண்டு தானே உடனே ஓகேன்னு சொல்லிடுறான். அவன் பார்த்தா சும்மா தான்டா என் தங்கச்சி கற்பம்னு நடிச்சிருக்கா, அதெல்லாம் பொய்டா அப்படிங்கிறாங்க. நிஜமாவாடா, ஆமாடா அப்படிங்கிறாங்க. வேணா சர்டிஃபிகேட் வாங்கி தரட்டுமா, சே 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 அவள் சொல்லிட்டானா நான் நம்புறேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தா கல்யாணம் ஏற்பாடு ரெண்டே நாளாக டக்குன்னு கோயிலில் வச்சு முடிக்கலான்னு பண்ணுறாங்க.
ஆனால் இந்த கல்யாண ஏற்பாடு நடக்கிறதுக்கு மறுபடியும் இந்த பிள்ளை ஆசை அடக்க முடியாமல் பாண்டியனுக்கு கால் பண்ணுறாங்க. ஆனால் பாண்டியன் எடுக்கவே இல்லைங்க. அதுக்கப்புறம் கோயிலுக்கும் போயிடுறாங்க. கோயிலில் வச்சு எல்லாத்தையும் தா தாலி கட்டுறதுக்கு எல்லா ஏற்பாடு நடந்துட்டுருக்கு. பாண்டியன் பார்த்தா அவங்க குடும்பத்தோட எல்லாம் அங்கே போயிட்டுருக்காங்க அதே கோயிலுக்கு. எதுக்கு போகிறான்னா, சேரனுக்கு இந்த மாதிரி ஒரு கெடுதல் நடக்க இருந்துச்சு, கடவுள் வந்து காப்பாற்றிட்டாரு அப்படின்னு கடவுளுக்கு நன்றி சொல்லணும்னு போகிறாங்க. அதுவும் இல்லாமல் எப்படியாவது இந்த மாதத்துக்குள்ள கல்யாணம் நடக்கணும், அதுக்காகவும் வேண்டுதல் வச்சிருக்கிறோம் அப்படின்ட்டு கோயிலுக்கு போகிறாங்க. யார் கல்யாணமாக நடக்குது அப்படின்னு சோழன் சொல்லிட்டு வராரு. பார்த்தா உள்ளுக்குள்ளே போகிறாங்க, பார்க்குறாங்க. பார்த்தோன்னு அதிர்ச்சி ஆகுது. பார்த்தா பொண்ணு வானதி. ஏய் என்ன வானதி உட்காந்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, டேய் பாண்டியா இங்கே வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட பாண்டியன் அங்கே வெளியில் யார்கிட்டயோ பேசிகிட்டு இருக்காங்க. என்னடா ஏன்டா சோழா இருடா, டேய் உன் வாழ்க்கை உன்னை விட்டு போகுதுடா, எங்கடா என் வாழ்க்கை இருக்குது, போடா எங்கே போகுது அப்படின்னு கேட்க, டேய் உன் வானதிக்கு கல்யாணம்டா. என்னது வானதிக்கு கல்யாணமா அப்படின்னு வேகமாக எல்லாரும் ஓடி வராங்க. பார்த்தா பொண்ணு மாப்பிள்ளையும் உட்காந்துருக்காங்க. தாலியெல்லாம் எடுத்து கொடுத்து அப்படியே ஒவ்வொருத்தரோட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்காங்க. பார்த்தோன்னு தூக்கி வாரி போடுது பாண்டியனுக்கு. ஏ வானதி என்னடி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு வேகமாக ஓடி வராரு. பார்க்குறாங்களா? ஆமாம் நீ தான் வேணான்னு சொல்லிட்டில. ஏய் நான் எப்படி சொன்னேன்? ஆமாம் ரெண்டு நாளைக்கு முன்னாடிலேருந்து உனக்கு கால், ஏன் இன்னைக்கு காலையில் வரைக்கும் கூட உனக்கு கால் பண்ணேன், நீ எடுத்தியா எடுத்தியா அப்படின்னு கேட்க, ஏய் அது சைலண்டில் கிடந்துச்சிடி. சரி முந்தா நாள் என்ன பண்ண, நேற்று என்ன பண்ண, பார்க்கவே இல்லையா அப்படின்னு கேட்க, ஐயோ வானதி நான் ஒரு கோவத்தில் சொன்னேன்டி, ஐயோ என் அண்ணனுக்கு கல்யாணம் நின்று போச்சு, அந்த சோகத்தில் இருந்தேன்டி, அப்போதைக்கு நீ கேட்ட, அதனால தான் வானதி ப்ளீஸ் வானதி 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 வேணாம் வேணாம் இந்த கல்யாணம் வேணாம் வானதி, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் வானதி, ப்ளீஸ் வானதி அப்படிங்கிறாங்க. இல்லை பாண்டியா உங்ககிட்டே நான் வந்து தொங்கிக்கிட்டு இருக்க முடியாது, நான் வாழ்க்கையை மாற்றிக்கிட்டேன், இனிமேல் இவர் தான் எனக்கு எல்லாம், என் அண்ணன் என் அப்பா அம்மா அவங்க சம்மதத்தோட நான் இவனை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், எனக்கு வேணாம் நீ போயிரு அப்படிங்கிறாங்க. வானதி ப்ளீஸ்டி உன் காலில் கூட விழுகிறேன்டி. அடப்பாவி இந்த அளவுக்கு கெஞ்ச ஆரம்பிச்சிட்டான். சோழன் பார்க்குறாங்க, பார்த்தீங்களா நிலா ம் மனசுக்குள்ள இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு என்னம்மா காதலை மனசுக்குள்ள வச்சிருந்துருக்கேன் அம்மாடியோ அப்படிங்கிறாங்க. நிலாவும் அப்படியே முறைக்கிறாங்க. ஏங்க முறைக்கிறீங்க, பேசாம பாருங்க அங்கே என்ன நடக்குதுன்னு அப்படிங்கிறாங்க. இல்லைன்னா போய் ஏதாவது சொல்லுங்க, நம்ம என்ன சொல்றது நிலா, இதுல இது அவங்களோட வாழ்க்கை பிரச்சனை, இதுல நாளை பின்ன நீ பண்ணதுனாலதான் அப்படி ஆயிடுச்சு, நீ பண்ணதுனால இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லக்கூடாதுல்ல, வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அவங்கவுங்க தான் முடிவெடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்படியே நிலா பாக்குறாங்க. உன் மனசுக்குள்ளேயும் பாண்டிய மனசுல வச்சிருந்த மாதிரியே என்னை பத்தி வச்சிருக்கிற, ஆனா வெளியே சொல்ல மாட்டேங்கிற, இரு இரு அதை ஒரு நாளைக்கு நான் வெளியே கொண்டு வரேன் அப்படிங்கிறாரு மனசுல நினைக்கிறாரு சோழன். அடுத்து பார்த்தா தாலி கட்டுறதுக்கு ரெடி ஆகுறாங்க. தாலி சீக்கிரம் கொண்டு வாங்கப்பா, ஆசீர்வாதம் வாங்கிட்டீங்களா அப்படிங்கிறாங்க. இப்படி ஆசீர்வாதம் பண்ணிட்டே போறாங்க. பாண்டியனால தாங்க முடியல. ஏய் வானதி நீ தாண்டி எனக்கு எல்லாமே பிளீஸ் டி, டேய் எந்திரா. வானதி அண்ணன் என்ன பண்றாங்க பொறுத்து பார்த்துட்டு, டேய் எந்திரா என்னடா போனா போதுன்னு பார்த்தா என் தங்கச்சி இப்பதான் தெளிவான முடிவு எடுத்திருக்கா, போறியா என்ன அப்படின்னு சட்டையோட பிடிச்சி இழுத்து கொண்டே வெளில விடுறாங்க. அப்படியே பாக்குறாங்க. மறுபடியும் வர போறியா என்னன்னு மறுபடியும் அடிக்க சோழன் வந்து பாயிறாரு. டேய் என்னடா நானும் பார்த்துட்டே இருக்கேன், உன் தங்கச்சி மேல கை வச்சான்னு வேகமா வர்ற, என் தம்பி மேல நீ கை வச்சா நான் விடுவேனா அப்படின்னு சொல்லி அவன் கையை பிடிச்சி இழுத்துறாரு. பார்த்தா ஒன்றும் பண்ண முடியல. டேய் பல்லவா நீ என்ன பண்ற அப்படின்னு சொல்லி காதுக்குள்ள சொல்றாங்க. ஆ சரிங்கண்ணே அப்படிங்கிறாங்க. பாண்டியன் அப்படி கீழே விழுந்து எந்திரிச்சு நிற்கிறாரு. என்ன பண்றதுன்னே தெரியல. டே பாண்டியா உண்மையிலே இந்த பொண்ணு உனக்கு வேணுமாடா ஆமாண்டா எனக்கு வேணும்டா, வானதி தான்டா எனக்கு எல்லாமே அப்படிங்கிறாங்க. பல்லவன்ட்ட அப்படி சாட சொல்ல அந்த தாலி கரெக்டாக பல்லவன் இடத்துக்கு வருது. படார்னு அந்த தாலியை எடுத்து பல்லவன் என்ன பண்ணுறாங்க, பாண்டியன் கையில் கொடுக்குறாங்க. அதாவது சோழன் தான் பக்கத்தில் இருக்காரு, சோழன்ட்ட கொடுக்க சோழன் உடனே பாண்டியன்ட்ட கொடுக்க பாண்டியன் வாங்கின கையோட குக்கு பச்சலை பாஞ்சு படார்னு போயிட்டு வானதி கழுத்துல தாலியை கட்டிடுறாரு. டமால்னு ஒன்றும் பண்ண முடியல. அட பாவி இப்படி பண்ணிட்டியடா அப்படின்னு சொல்லிட்டு போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறாங்க வானதியோட அம்மா நம்ம பாண்டியனை பிடிச்சி. ஐயோ அப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு இருக்கல, இனிமே ஒன்றும் பண்ண முடியாது, அவ இனிமே ஏன் பொண்டாட்டி அப்படிங்கிறாங்க. ஏன்னா வேற வழியே இல்லை. சோழன் தான் சொல்றாரு, சேரன் அண்ணனுக்கு கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும்டா, அண்ணே அண்ணேன்னு பார்த்துட்டு உன் வாழ்க்கையை இழந்துடாத அப்படின்னு சொன்னதுனால தாங்க தைரியமாக தாலியை கட்டிடுறாரு. இப்போ பார்த்தா அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்க, ஏ வானதி தாலியை கழற்றி கத் அத்து எரிடி, இவன் தான் உனக்கு வேணான்னு சொல்லிட்டுல, அத்து எரி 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 அப்படிங்கிறாங்க. அப்போ தான் வானதி பார்க்குது, நான் ஏன் அத்து எரியணும், எனக்கு பிடிச்சவன் எனக்கு தாலி கட்டியிருக்கான், நான் விட முடியுமா என்ன அப்படிங்கிறாங்க. என்னடி இந்நேரம் வரைக்கும் இப்படி பேசுன அப்படின்னு சொல்லல, நான் சொன்னேன் தான் இல்லைங்களே, ஆனால் பழம் நழுவி பாலில் விழுகுது, நான் ஏன் விடணும்? பாண்டியனை பார்க்குறாங்க, ஏன்டா இப்படி பண்ண ஏன்டா இப்படி பண்ண அப்படின்னு அடிக்கிறாங்க. நான் பண்ணது இருக்கட்டும்டி, நானாவது சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன், நீ நிஜமாவே வந்து அடுத்தவங்க கூட மணவரையில் வந்து உட்காந்துட்ட அப்படின்னு சொல்ல, நான் எப்படா உட்காருவேன், இப்போ நான் சிரிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் காரணம் என்னன்னு தெரியுமா என்ன, நீ இந்த கோயிலுக்கு எப்படி வந்த, அதாவது வேண்டிக்க வந்தோம், வேண்டிக்கிட்டா நல்லது நடக்கும்ட்டு, இதை யார் உன்கிட்ட சொன்னா, அது வந்து அப்படிங்கல, யார் சொன்னா சொல்லு அப்படிங்கல பார்க்குறாங்க. நிலா நீ தான் சொன்னாங்க இந்த மாதிரி கோயிலில் வேண்டினா நல்லது நடக்கும்ட்டு. ம் நிலா நீ ஏன் அப்படி சொல்லணும் தெரியலையே அப்படிங்கல, நான் தான் சொல்ல சொன்னேன் அப்படின்னு நிலாவுக்கு தூக்கி தூக்கி வாரி போடுது. ஐயோ போட்டு கொடுத்துட்டாளே அப்படின்ட்டு பாண்டியன் பார்க்குறாரு. அண்ணி என்ன அண்ணி நடக்குது? நிலா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம் பாண்டியா, ஃபோன் மேலே ஃபோன் வந்துகிட்டே இருந்துச்சு, நீ நல்லா தூங்கிக்கிட்டு இருந்த, நான் தான் அதை அட் எடுத்து அட்டன் பண்ணேன், மெசேஜையும் பார்த்தேன், பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சு நீ இப்படி பண்ணுறேன்ட்டு நான் அவகிட்ட எல்லாத்தையும் எடுத்து சொன்னேன், கல்யாணம் நின்று போச்சுங்கிறத. அதுக்கப்புறம் நான் இப்போ என்ன பண்ணணும்னு கேட்டா அவள் தான் ஐடியா சொன்னா, இந்த மாதிரி கோயிலில் கல்யாணம் வச்சுருக்காங்க, நீங்கள் குடும்பத்தோடு வந்துருங்க, என் கழுத்தில் தாலின்னு ஒன்று ஏறினா அது பாண்டியன் கட்டின தாலி தானே அவள் சொன்னா, அதனால தான் உங்களை கூப்பிட்டு வந்தேன் அப்படின்னு நிலா சொல்ல, அடிப்பாவி எல்லாம் உன்னோட பிளானா? ஆமாம், நீ பாட்டுக்கு அண்ணன் அண்ணன்னு இருப்ப, நான் உன்னைய விட்டு கொடுக்க முடியுமா யாருக்கிட்ட, நான் முடிவு எடுத்துட்டா இதுங்க வேணா நம்பலாம், நீ நம்பலாமாடா நீ நம்பலாமாடா அப்படின்னு அடி அடின்னு நெஞ்சிலே செல்லமாக அடிக்கிறாங்க. பாண்டியன் அப்படியே அந்த பிள்ளை வானதியை கட்டிக்கிறாங்க. இதுங்க தலையில மூணு பேரும் அடிச்சுக்கிட்டு உட்காருங்க. ஐயோ போச்சே போச்சே அப்படின்னுட்டு வானதியோட அம்மா அப்பா எல்லாரும் என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா தானே இருக்கும், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.